என் அன்பான இனிய உறவுகளே, Mahanadi-யில் பார்த்தீங்கன்னா மருமையனுக்காண்டி விதவிதமாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்படி பொருட்கள் சமைக்கிறதுக்காண்டி கங்கா பார்த்துட்டு பூரிச்சு போகிறாங்க. என்னம்மா ஒரு தலை தூக்கி வச்சா தலைக்கு மேலே வச்சுக்குவேன், அதே சமயம் கீழே போட்டு உடைக்கிறதாலும் துப்புக்கடின்னு பிடிக்கலன்னா போட்டுறியே அப்படிங்கிறாங்க. ஏய், நான் யாரையும் தூக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை, நான் கொஞ்சம் பெத்த பாசத்தில் நான் அப்படி பண்ணிட்டேன். அந்த புள்ள இந்த மாதிரி பணத்திமுருல என் பிள்ளைய ஏண்டி பணத்திமுருல பண்ணிட்டான்னு ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நிற்கிறியே, இந்த ஊரில் உனக்கு எங்கேயுமே வீடு கொடுக்காம இடம் கொடுக்காம பசுபதி என்னென்ன பண்ணுனா அப்போ ஓங்கி நெஞ்சில் ஒரு உத விட்டு அந்த தாத்தாவும் சரி விஜய் சரி எல்லாரும் உனக்கு வீட்டை கொடுத்து வாடகையே கொடுக்க வேணான்னு இருங்கன்னு சொல்லி இருக்க வச்சு என்னென்ன உங்கள் குடும்பத்துக்கு நல்லது பண்ணியிருக்கான் அந்த புள்ள, அதெல்லாம் உன் கண்ணுக்கு நொல்ல கண்ணுக்கு தெரியல அடி சாரதா. சரி விடுப்போ, இப்போ மன்னிச்சுக்கிட்ட ஏற்றுக்கிட்ட எங்கள் மாப்பிள்ளைய, அதனால் நாங்கள் விட்டு வைக்கிறோம் போ அப்படின்னு தான் பொழைச்சி போன்னு சொல்ல தோணுது. ஆனாலும் கங்கா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதில் ஒரு பொசசிவ் தெரியுதுங்க கங்காவுக்கு. அப்போ எங்கள் பிள்ளைக்கு காவேரிக்கு எப்படி இருந்திருக்கும், எத்தனை நாள் அந்த பிள்ளைய தவிக்க விட்டீங்க, எங்கடி என்னங்கடி உங்களுக்கெல்லாம் வந்தால் தக்காளி சட்னி எங்களுக்கெல்லாம் வந்த ரத்தம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா? பாட்டி வர்றாங்க, ஏ போடி இப்போ சீக்கிரமாக சமடி அப்படிங்கிறாங்க. பாட்டி வந்து எப்பவும் போல் கரெக்டாக தாங்க இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு குமரன் வந்து நிவின் வீட்டுக்கு வந்து உட்காந்துருக்காரு. யமுனா வந்து என்ன மாமா என்ன சந்தோஷமான நியூஸு, முகத்தெல்லாம் சந்தோஷமா இருக்கே, நிவின் வரட்டும் அப்படின்னு நிவின் வந்ததுக்கப்புறம் அங்கே நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. யமுனா புள்ள அப்படியா ரொம்ப சந்தோஷமா இருக்கே, அப்படியா வந்துட்டாரா, ஆச்சரியமா இருக்கே, எப்படி அப்படி இப்படிங்குது. அப்படியே நம்ம நிவின் யமுனா பார்த்து பார்த்து மைண்ட் வாய்ஸ் பேசுகிற பாருங்க, நல்லா இருக்கு. அடுத்து எப்போ ஏதாவது ஒன்று யமுனா பேசினாலே நமக்கா தோணுது, நிவின் எப்பப்பா மைண்ட் வாய்ஸ் பேசுவ, நாங்கள் சிரிக்கணும் அப்படின்னு தான் கேட்கணுங்கிற அளவுக்கு தோணுச்சு எனக்கு. உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க நிவின் சூப்பர் அப்படின்னுட்டு. அடுத்து பார்த்தா அக்கா மாசமாக இருக்காளா, ஐயோ ஏன் சொல்லலை அப்படி இப்படின்னு குதிக்குது இந்த பிள்ளை. அதுக்கப்புறம் இப்போ ஆனால் ஒன்று நிவின் சொல்கிறாருங்க, இதுவாக திருந்தாத ஜென்மம், இதுவாக திருந்த போகுது அப்படி தாங்க மைண்டில் ஓடுது, அதே மாதிரி தான் நடந்துக்கிறது. அடுத்து பார்த்தா நான் வாமாம்மா நானும் வர்றேன் அப்படின்ட்டு போகிறாங்க. நிவினையும் குமரன் கூப்பிட்றாங்க, வாங்க வாங்க போய்தான் ஆகணும் அப்படிங்கல எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த யமுனா திருந்தாத ஜென்மம் அப்படின்னுட்டு. அங்கே போகிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷமாக சமைச்சு முடிச்சு கங்கா பார்க்குது, அம்மா இவ்வளோ சமைச்சிட்டியா அப்படிங்குது. அவங்க சாரதா நான் எங்கடி சமைச்சேன், எல்லாம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறதுடி அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருப்பாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வா வா யமுனா, காவேரி யமுனா வந்திருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் அக்கா அக்கா அப்படின்னு கூப்பிடையில இங்கே காவேரி வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக விஜய் வந்து நிவினை அழகாக ஹக் பண்ணார் பார்த்தீங்களா, நிவின் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சுங்க அழகா. ஐயோ தலைவர் கொஞ்சம் அழகு, அந்த நிவினை கட்டி பிடிச்சது, காவேரியை கட்டி பிடிச்சாலும் அழகு, நிவினை கட்டி பிடிச்சாலும் அழகுங்க, அழகோ அழகுன்னு தான் சொல்லணும். அடுத்து என்ன பண்ணுறாங்க, யமுனா வந்துட்டு அக்கா என்னக்கா இவ்வளோ நடந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருக்கா, என்னை மன்னிச்சிருங்க மாமா மாமா மாமான்னு ஓயாமல் பேச, என்ன யமுனா மாமா மாமான்னு அதிகமாக இப்போ கூப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. சரி விடுங்க விடுங்க, அதனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் சமாதானமாயிடுறாங்களா. அடுத்து பார்த்தா சாப்பிட உட்காடுறாங்க. சாப்பிட உட்காரையில் ரெண்டு வில்லி உருவாயிருச்சுங்க. இதைத்தான் நான் சொல்ல வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கங்கா வந்து சரி பரிமாறிக்கிட்டு இருக்கு. நிவினும் யமுனாவும் என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா உட்கார வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. புள்ளத்தாச்சி கங்கா உட்கார வச்சு புருஷனோட உட்கார வச்சு சோறு போட்டுக்க வேண்டியதானே, இந்த யமுனாவை எடுபடி விலைக்கு வச்சிருக்க வேண்டியதானே. பார்த்தா இவங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு கங்கா புள்ளத்தாச்சி. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ஐயோ புள்ளத்தாச்சி நீ உட்காராத, இந்த ஊசியை எடுத்தீங்கன்னா உனக்கு வெயிட்டு, இந்த அதை எடுக்காத இதை எடுக்காத அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா அந்த பிள்ளைய அம்புட்டு வேலை வாங்குது. யமுனா காவேரி கூட சொல்லுது, அக்கா நீ உட்காருக்கா, நாங்கள் கூட ஒதுங்கிக்கிறோன்னு விஜய் ஒதுங்கி கொடுக்குறாரு. ஆனால் சாரதா இருந்துட்டு, மாப்பிள்ளை உங்களை தரையில் உட்கார வச்சு சோறு போடுறதே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, இதில் நெருக்கிக்கிட்டு வேற சாப்பிடணுமா, இடம் பத்தாது, அவளும் நானும் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம். குமரன் கூட கங்கா வா கங்கா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய ஹாலு, இவங்க உட்கார முடியல. ஏன் அவங்க சாரதா கங்கா உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டா அங்கே வில்லி உருவாகணும்ல. பார்த்தா கங்கா அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குது. அது அப்ராணியாக பார்க்குதா இல்லை அடுத்த யமுனாவா வில்லியா மாறப்போகுதா அப்படிங்கிறது அடுத்த சில நாட்களில் தெரிஞ்சிடும். கதை வேணும் இல்லையா? யமுனா காவேரி மட்டும் ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகி பார்க்குது அக்கா அப்படி இருக்கிற பார்த்துட்டு. அடுத்து அப்புறம் விஜய் சொல்கிறாங்க, சரி அப்புறமா நைட்டுக்கு எல்லாரும் பால்கனியில் உட்கார வச்சு நல்லா எல்லாரும் உருண்டை சோறு சாப்பிடுவோம் நல்லா சூப்பராக அப்படி இப்படின்னு காவேரியும் விஜயும் பேசிடுறாங்க. அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் வந்து வெளியில் ஹாலில் உட்காருவாங்கன்னு பார்த்தா அங்கே கோதாவரி மட்டும் இல்லைங்க, பாட்டியும் சாரதாவும் இல்லை, இதுங்க மட்டும் உட்காந்துட்டு இருக்குதுங்க, நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தா, அக்கா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னை மன்னிச்சிருக்கா, நான் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேங்க்கா அப்படி இப்படின்னு. ஆனால் வந்த புதுசு அங்கேருந்து வந்த கையோட கொஞ்சம் வில்லங்கம்மா மாதிரியே தாங்க பேசுச்சு யமுனா. அடுத்து தாங்க இப்போ தாங்க ராத்திரியில் உட்காந்து நிற்கல பேசிக்கிட்டு இருக்கு, என்னை மன்னிச்சிரு, தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுதே ஒளிஞ்சு அந்த மன்னிப்புல ஒரு உணர்ச்சியே இல்லைங்க. ஒரு இதில் சொல்லுவாங்கல்ல, I love you I love you too அப்படிங்கல, I love you டூவா, அதில் ஒரு உணர்ச்சியுமே இல்லையே அப்படின்னு ஏழாம் அறிவில் சூர்யா சார் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அந்த மன்னிப்பில் ஒரு இதுவே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சிச்சுங்க, உங்களுக்கு தெரிஞ்சா இல்லைன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திருந்தாத ஜென்மம் யமுனா அப்படின்னுட்டு. அடுத்து பார்த்தா ஏன் கர்ப்பமானதை சொல்லலை குமரன் மாமா, நீங்களா சொல்லிருக்கலாம்ல. யமுனா எங்களுக்கே 2 நாளைக்கு முன்னாடி தான்ப்பா தெரியும், எல்லாருக்குமே அப்போ தான் தெரியும், ஆனால் நிவீனுக்கு மட்டும் அப்பயே தெரியும், மொத மொத ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனதே அதுதான் அப்படிங்கிறாங்க. பார்க்குது யமுனா பிள்ளை, ஹாஸ்பிட்டலுக்கு இவர் கூப்பிட்டு போனாரா அப்படிங்கிற கரெக்டாக அவர் நிவின் இந்த ஆரம்பிச்சிட்டால, வாயா வாயா நிவின் நீ உன் மைண்ட் வாய்ஸுக்கே ஒரு ஓ போடலாம், அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக யமுனா கணிச்சு வச்சு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜய் தான் தெரியாமல் தப்பு பண்ணிடுச்சு அந்த சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும், விடுமா மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம், நீ இப்போ புரிஞ்சுக்கிட்டில அதுவே போதும். என்ன ஒன்று காவேரியை பற்றி நல்லா பெருமையாக சொல்கிறாருங்க. காவேரி வந்து எப்போவுமே தன்னை தானே வருத்திக்குவா, நல்லா இருக்கணும் தான் குடும்பம்ட்டு. ஆனால் மற்றவங்க எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்களே. இப்போ யமுனாலாம் தன்னை தானே வருத்திக்கிற ஜென்மமாங்க. அட ஆமாங்க, இப்போ விஜய் எவ்வளோ சொல்கிறாங்க, காவேரி எவ்வளோ சொல்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருக்கிறாங்க, சொத்து சோத்தை விட்டுட்டு வந்துட்டாங்கிறாங்க. காவேரி கூட இடையில சொல்கிறாங்க தாத்தா பாட்டியை விட்டுட்டு வந்தது தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. விஜய் சொல்கிறாரு, நான் உறவை வேணான்ட்டு வரலம்மா, சொத்து சோகத்தை தான் வேணான்ட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டி தான் முக்கியம்னு நான் வந்துட்டேன்னு அவர் சொல்கிறாரு. என் புருஷன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அம்மாவை கூட எதிர்த்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு காவேரி சொல்கிறாங்க. கர்ப்பமாக இருக்காங்க. இவ்வளவு பேசிடுறாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் ஒரு புருஷன் அப்போ கூட இங்கே காவேரி யமுனா சொல்லுது, அந்த யமுனாவை என்ன சொல்கிறது, அக்கா உன் புருஷன் உன் மேலதாக்கா அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாரு, அப்படி சொன்னார். நான் அப்போவா திருந்திருக்கணும், நான் அப்போவா திருந்திருக்கணும், ஐயோ அப்படிங்குதுங்க. சரி கொஞ்சம் கொஞ்சம் திருந்தது இந்த பிள்ளைன்னு நினச்சோங்க. ஏன்னா விஜய் வந்து ஒரு இடத்துல கூட என் பொண்டாட்டியை பற்றி பேசாத, நிவினை பற்றி பேசாதன்னு சொன்னார் இல்லையா, அப்போவாது அந்த பிள்ளை திருந்திருக்கணும். ஒரு கட்டின புருஷன்ட்ட ஒரு பொண்டாட்டி அப்படி குறையா சொன்னால் எவனா இருந்தாலும் விட்டுட்டு தானங்க போவான். அப்படி கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டு இருக்க, ஏதாவது தப்பு தாண்டாவே பண்ணியிருந்தாலும் என் அக்கா தங்கச்சிங்க இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏற்றுக்கங்க மாமா அப்படி சொல்லித்தான் ஒரு சேர்த்து வைப்பாங்க. அது மற்ற பொண்ணுங்க சேர்ப்பாங்க அந்த 3 குடும்பத்தில், இந்த குடும்பத்தில் 3 பேரும். ஆனால் யமுனா மட்டும் அப்படி இல்லைங்க. ஒரு புருஷனே என் பொண்டாட்டி பற்றி பேசாதுன்னு சொன்னதுக்கப்புறமா போயிட்டு போயிட்டு போய் பேசிக்கிட்டே காவேரியை போட்டு நான் அலக்கழிச்சிட்டேன். என்னது என் பொண்டாட்டி அலக்கழிச்சியா, உன்கிட்ட நான் அவ்வளோ சொல்லி என்ன யமுனா அப்படின்ட்டு விஜய்க்கு கோபம் வருதுங்க. என் பொண்டாட்டி மனசை நோகடிச்சிட்டியா அப்படின்ட்டு. ஆனால் என் பொண்டாட்டி அப்படி இல்லை, மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தன்னைத்தான் கஷ்டப்படுத்திக்குவா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக தெளிவாக தாங்க சொல்கிறாரு. ஆனால் இந்த திருந்தாத ஜென்மம் யமுனா இன்னும் எத்தனை நாளைக்குங்க இருந்தென்ன லாபம், இல்லாமல் போனால் என்னங்கிற அளவுக்கு செம்ம காண்டா வருது. வில்லி வேணுங்கிறக்காண்டி இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஆனால் எப்படியோங்க 2 பேரும் ஒன்று சேர்த்து வச்சுட்டீங்க, 2 பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. என் பொண்டாட்டின்னு அவருடைய காவேரி கைக்குள்ளே கையை விட்டுக்கிட்டு யார் இருந்தா என்ன அப்படியே அள்ளி அணைக்கிற மாதிரி அணைச்சிக்கிறாரு. என் பொண்டாட்டி அவ்வளோ ஒரு நல்ல மனசு அப்படிங்கிறாங்க. ஆனால் நிவின் தாங்க பாவம், இன்னும் எவ்வளோ இனிமேல் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், நான் நிவினை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதே தான் காவேரியும் சொல்லுது, நீ பத்திரமா நல்லபடியாக உன் புருஷனை பார்த்துக்கோ, நல்லா இரு அப்படிங்கிறாங்க. இன்னமும் இந்த யமுனாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, ஒன்றும் புரியலை. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.